பாட்ஷா திரைப்படத்தில் மாணிக்கம் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா அவர்கள். பிரியா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை நக்மா அவர்கள். மார்க் ஆண்டனி கதாபாத்திரத்தில் படத்தில் வில்லனாக மறைந்த நடிகர் ரகுவரன் ஐயா அவர்கள். ரஜினியின் ஃப்ரெண்டாக நடிகர் ஜனகராஜ் ஐயா அவர்கள். ரங்கசாமி கதாபாத்திரத்தில் ரஜினியின் அப்பா மற்றும் ரகுவரனின் பிஏவாக நடிகர் விஜயகுமார் ஐயா அவர்கள். விஜயலட்சுமி கதாபாத்திரத்தில் ரஜினியின் அம்மாவாக நடிகை சத்யபிரியா அவர்கள். ரஜினியின் ஃப்ரெண்டாக மகாநதி சங்கர் ஐயா அவர்கள். ரஜினியின் ஃப்ரெண்டாக நடிகர் தளபதி விஜய் அவர்கள். அன்வர் கதாபாத்திரத்தில் ரஜினியின் ஃப்ரெண்டாக நடிகர் சரண்ராஜ் ஐயா அவர்கள். மெடிக்கல் காலேஜ் சேர்மனாக மறைந்த நடிகர் சேது விநாயகம் ஐயா அவர்கள். கீதா கதாபாத்திரத்தில் ரஜினியின் தங்கையாக நடிகை யுவராணி அவர்கள். சிவா கதாபாத்திரத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மற்றும் ரஜினியின் தம்பியாக நடிகர் சசிகுமார் அவர்கள். கவிதா கதாபாத்திரத்தில் ரஜினியின் தங்கையாக நடிகை செண்பகம் அவர்கள். போலீஸ் டிஐஜியாக நடிகர் கிட்டி அவர்கள். ரஜினியுடன் ஆட்டோ ஓட்டுபவர்களில் ஒருவராக நடிகர் தாமு அவர்கள். ரஜினியுடன் ஆட்டோ ஓட்டுபவர்களில் ஒருவராக நடிகர் கவிதாலயா கிருஷ்ணன் அவர்கள். கேசவன் கதாபாத்திரத்தில் நக்மாவின் அப்பா மற்றும் ரகுவரனின் அடியாளாக நடிகர் தேவனையா அவர்கள். ரவுடியாக நடிகர் ஆனந்தராஜ் ஐயா அவர்கள். ரகுவரனின் அடியாளாக நடிகர் நர்சிங் யாதவ் அவர்கள். நக்மாவிற்கு நிச்சயம் செய்திருக்கும் மாப்பிள்ளையாக நடிகர் ராஜேஷ்குமார் அவர்கள். ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் கெஸ்ட் ரோலில் நடிகை அல்போன்சா அவர்கள். ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் கெஸ்ட் ரோலில் மறைந்த நடிகர் கல்யாண்குமார் அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Joselin Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.